வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்கு பாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜ சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தயாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ ஹர ஹர நாகராஜா சிவாபரணி வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்கு பாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தயாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ ஹர ஹர நாகராஜா சிவாபரணி வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்கு பாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தயாமி ஸ்வாஹா. ஓம்
வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்குபாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தியாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ ஹர ஹர நாகராஜா சிவாபரணி வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்குபாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தியாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ ஹர ஹர நாகராஜா சிவாபரணி ராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தியாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ ஹர ஹர நாகராஜா சிவாபரணி வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்குபாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தியாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ ஹர ஹர நாகராஜா சிவாபரணி வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்குபாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தியாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ ஹர ஹர நாகராஜா சிவாபரணி வாசுகி சமேத ஆதிசேஷ பிரபு அனந்தன் குளிகன் காலகண்டன் பதுமன் மகாபதுமன் சங்குபாலகன் கார்கோடகன் ஆதிசேஷன் தசநாகராஜா சர்ப்பதோஷம் கால சர்ப்பதோஷம் சர்ப்பசாபம் நிவர்த்தியாமி ஸ்வாஹா. ஓம் சிவ சிவ.